ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு இது 400 டைமண்ட் டாப் அப் பண்ணேன். கடைசியில் டாப் அப் பண்ணால் அந்த ஒரு மண்டை, இந்த ஒரு கன் ஸ்கின்னு, பைசன் கன் ஸ்கின்னு, அது என்ன தொப்பி, அது ஒன்று வந்துச்சு. இந்த ஒரு போயா பஸ் போட போகிறோம். அப்புறம் இதில் என்னென்னலாம் விட்ருக்கான்னு பார்ப்போம் வாங்க. அதாவது இந்த என்ன போயா பஸ்ஸுன்னா மம்மி போயா பஸ். அதாவது மம்மி வரும் பார்த்தீங்களா, அதில் உள்ள போயா பஸ். ஒரு வெஹிக்கிளுக்கு நல்ல ஒரு ஃபயர் ஸ்கின் கொடுத்துருக்கான். இது வரைக்கும் விட்ட வெஹிக்கிளோட இந்த வெஹிக்கிள் தான் போயா பஸ்ஸுக்கு ஃபயர் ஸ்கின் கொடுத்துருக்கான். நல்லா பார்த்துக்கிடுங்க. ரூட் பாக்ஸ், பூனை ரூட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்கேட்டிங் ஒரு என்னது நண்டு சுப்பியாக எது ஒரு கன் ஸ்கின்னு. ஸ்கேட்டிங் வந்து அது இது வண்டு வண்டு ஒன்று வந்திருக்காங்க. மூஞ்சிக்கு ஒரு இது, அப்புறமா ஒரு பேக் பேக்கு, அப்புறம் கிரனைட் ஸ்கின்னு, அப்புறம் ஒரு க்ளோவால் நல்லாயிருக்கு. அப்புறமா இந்த ஒரு மேல் பண்டல். வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம இந்த ஒரு போயா பஸ் போட்டுருவோமா? 400 டைமண்ட் டாப் அப் பண்ணிருக்கேன். ஏன்டா இதுக்கெல்லாம் போய் 400 டைமண்ட் டாப் அப் பண்ணணுமான்னு இருந்துச்சு. பண்ணாமல் பண்ணக்கூடாதுன்னு இருந்தால் பண்ண வேண்டிய நிலமை வந்துட்டு 27வது போயா பஸ் போட்டிருக்கோம். ஓகே, போட்டாச்சு. எடுப்போம். என்னது இந்த ஒரு மம்மி ஒரு போயா பஸ் வந்து கொஞ்சம் பழைய போயா பஸ்ஸை அப்படி கலப்படம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்களே. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, இப்போ பண்டல் நல்லாயிருக்கு. ஆனால் இப்போ வர்ற பண்டல்லாம் கொஞ்சம் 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 வித்தியாசமாக கொண்டு வந்துட்டுருக்காங்களே. அப்புறம் இந்த ஒரு பொயா பஸ்ஸுக்குள்ளே இந்த ஒரு இது 42 டோக்கன் இருக்குது. 60 டோக்கன் இருந்தால் இதை பொயா பஸ் போடலாம். அதாவது இனிமே 60 டோக்கன் நான் சேர்த்தா போட முடியாது. அடுத்த மாதம் ஒரு பொயா பஸ் வரும் பார்த்தீங்களா, அப்போ நான் 60 டோக்கனு இல்லை 100 டோக்கனு இல்லை 120 டோக்கன் வச்சுருந்தா 120 டோக்கனுக்கு 950 பொயா பஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். லெவலு 60 போட்டால் நார்மல் பொயா பஸ்லேருந்து இது பண்ணலாம், அப்படி கிடைக்கும். சரி, நம்ம இது எத்தனை கிடைக்கிது நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிடுவோம், அப்புறமா நம்ம போட்டுக்கலாம் அடுத்த மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்பெண்ட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னும் எத்தனை இருக்குது? 85 டோக்கன் இருக்கா? ஆமாம், 85 டோக்கன். பரவாயில்ல, 85 டோக்கன் வந்துடுச்சு. நான் அடுத்த வாட்டி போய் பஸ் போடணும். ஒரு 200 டைமண்ட் வச்சுருந்தா ஸ்பெண்ட் பண்ணால் 120 டைமண்டே போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த பயாபாஸ் எப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பாய், see you, Tata.